பெண்களுடைய மார்பக வளர்ச்சியை அதிகரிக்க என்ன செய்யணும் அப்படின்ற கேள்விக்கு தான் பதில் சொல்லுவோம்.
ஆனா
இப்போ நூற்றுல ஏறக்குறைய தொண்ணூறு பே பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபிசிக்கு ஏற்ற மாதிரி தான் பிரஸ்ட்.
இதுக்கு
ரீசன்ஸ் வந்து பாருங்கள், நிறைய பேர் நிறைய விதமான ரீசன்ஸ் சொல்லுவாங்க.
இப்போ இந்த
மாதிரி பல விஷயம் பல காரணம். இன்னும் இந்த மாதிரி நான் தான் சொன்னேன், நான் கேள்விப்படாத நிறைய காரணம்லாம் சொல்லுவாங்க. நம்மளுக்கு இப்படியெல்லாம் கூட காரணம் இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். வணக்கம், நான் doctor Deepa Arulaalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பெண்களுடைய மார்பக வளர்ச்சியை அதிகரிக்க என்ன செய்யணும் அப்படின்ற கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறோம். பொதுவாக வந்து பாருங்க, பெண்களோட மார்பக வளர்ச்சி அப்படின்றது பல பேருக்கு வந்து நேச்சுரலாகவே கரெக்டாக தாங்க இருக்கும். ஆனால் இப்போ நூற்றுல ஏறக்குறைய தொண்ணூறு பே பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபிசிக்கு ஏற்ற மாதிரி தான் பிரெஸ்ட் இருக்கும். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் ஏன்னு தெரியல, நிறைய பேர் வந்து என்னோட பிரெஸ்ட் வந்து நான் பெருசு பண்ணிக்கணும், என்லார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ரீசன்ஸ் வந்து பாருங்கள், நிறைய பேர் நிறைய விதமான ரீசன்ஸ் சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகி ஒரு மிடில் ஏஜ் லேடிஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து நான் வந்து அட்ராக்டிவாக இல்லை, அவர் சொல்கிறாரு உனக்கு வந்து பிரெஸ்டே இல்லை, எனக்கு உன்னை பார்க்கும்போது உன் மேலே ஆசையே வர மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஒரு சிலர் வந்து பாருங்கள், இப்போ யங் கேர்ள்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னோட ஃபீல்டு, அவங்க வந்து இந்த சினிமா ஃபீல்டு, இந்த நாடகம், இந்த விஜே, ஆர்ஜே இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ எங்களுக்கு எங்கள் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கும், வயசு இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கூட இருக்கலாம். பட் பார்த்தா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும், ஒரு எயித்து நைன்த்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஒல்லியாக இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ட் சைஸ் அவங்களுக்கு அவங்களோட ப்ரெஸ்ட் சைஸ் கரெக்டாக தான் இருக்கும். மேடம் எனக்கு ஃபார்ட்டி வேணும், தேர்ட்டி எயிட் வேணும்னுவாங்க. ரொம்ப ஒல்லியாக இருக்க பிள்ளைங்களுக்கு தேர்ட்டி எயிட் அப்படின்றதுலாம் ஜாஸ்தி, ஃபார்ட்டி அப்படிங்கிறதுலாம் ஜாஸ்தி. அப்போ நான் கேட்பேன், இல்லைம்மா you are normal, உனக்கு உனக்கு வந்து உன்னோட ஹைட்டு உன்னோட வெயிட்டுக்கு உன்னோட பிரெஸ்ட் கரெக்டாக இருக்குது, இதுக்கு மேலே தேவையில்லை, எதுக்கு நீ ஏற்றிக்கிற, நோ நீட் அப்படிம்பா. இல்லை இல்லை madam, because of my professional I have to survive in my professional in my profession I have to survive, so something should be there அப்படிம்பாங்க. சரி ஓகே, அப்போ எங்களுக்கு வந்து எங்களோட தொழிலில் நாங்கள் வந்து ரொம்ப அப்லிஃப்ட் ஆகணும் அப்படின்னு எங்களுக்கு பிரெஸ்ட் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மேபி இருக்கலாம், அவங்க அவங்களோட தொழில் அவங்களுக்கு தானே தெரியும், நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா, நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிடாது இல்லைங்களா. அப்போ இப்போ மெடிக்கல் ஃபீல்டில் ஏதாவது பிரச்சனை எனக்கு தெரியும், அவங்களுக்கு நம்மளுது தெரியாது. அந்த மாதிரி நம்மளுக்கு அவங்களுக்கு தெரியல. அப்போ அந்த மாதிரி கேட்குறது உண்டு. ஒரு சிலர் கேர்ள்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்களோ, காலேஜ்லேயே வந்து என்ன ரொம்ப ஃப்ளாட் ஃப்ளாட்டுன்றாங்க அப்படிம்பாங்க. சரி ஓகே, இந்த மாதிரி எத்தனையோ ரீசன்ஸு, அந்த ரீசன்ஸ்லாம் நான் இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறேன். அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் சொல்லுவாங்க. சரி, ஒரு சிலர் வந்து ஃப்ராங்காக சொல்லுவாங்க, இல்லை மேடம் எனக்கு சில ட்ரெஸ்ஸஸ் போடும்போது அட்ராக்டிவாக நான் தெரிய மாட்டேன்றேன், I myself feeling like that அப்படிம்பாங்க. ஓகே, அதுவும் அதுவும் அவங்களோட ஆப்ஷன் தான். இப்போ இந்த மாதிரி பல விஷயம் பல காரணம். இன்னும் இந்த மாதிரி நான் தான் சொன்னேன், நான் கேள்விப்படாத நிறைய காரணம்லாம் சொல்லுவாங்க. நம்மளுக்கு இப்படியெல்லாம் கூட காரணம் இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். சரி, நம்ம புத்தி கொண்டு நம்ம அதெல்லாம் யோசிக்க முடியாது இல்லைங்களா, டைம் இல்லை. ஏன் இவங்க அப்படி கேட்குறாங்க, ஏன் அவங்க அப்படி கேட்குறாங்களா யோசிக்கிற அளவுக்கு டைம் இல்லை.
சரி, ஓகே கேட்குறாங்க. அப்போ இந்த மாதிரி பிரெஸ்ட்டை நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாலேங்க அதுக்கு நிறைய வந்து வைத்திய முறைகள் அப்படின்றது இருக்குது. இப்போ இதுக்கு இந்த சிலிக்கான் சர்ஜரி மாதிரி அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்மளா நம்மள மாதிரி சாமானியப்பட்டவர்கள் பண்ண முடியாது. ஒரு பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. அது பெருசாக வந்து டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல, ஏன்னா அது வந்து சேஃப் சைடு கிடையாது அப்படின்றது. அதுக்கப்புறம் ஹார்மோனல் பில்ஸ் இருக்குது, அதுவும் டாக்டர்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா இதெல்லாம் வந்து இது எப்படி என்ன ஆகும் அப்படின்னா பிள்ளையாரை பிடிக்க போய் குரங்கா மாறிடும். அந்த நெகட்டிவிட்டிஸ் நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு, இம்பாக்ட்ஸ் நிறைய வாய்ப்பு உண்டு, ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன் பாடியில் வரும், இந்த மாதிரிலாம் நிறைய வாய்ப்பு உண்டு. அப்போ கடைசி என்னதாங்க ஆப்ஷன் அப்படின்னா, கடைசி எல்லா சிஸ்டம்லேயும் வந்து கன்சர்வேட்டிவ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. இப்போ ஹோமியோ டாக்டர்ன்றதுனால எங்கள் சிஸ்டமில் என்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன். அந்த மார்பகங்களை இயற்கையாகவே என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய மெடிசன் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா இட் அது ஸ்லோ ஸ்லோனா ஒரு மாதம் நம்ம சாப்பிடும்போது ஏறக்குறைய ரெண்டுலேருந்து மூணு மில்லிமீட்டர் தான் மார்பகங்களோட சுற்றளவு இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். அந்த மாதிரி கொண்டு வந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. அது வந்து நூற்றுக்கு லட்சம் பர்சன்ட் சைடு எஃபெக்ட்ஸே கிடையாது. கூட வந்து பாருங்கள், இதுக்கு மசாஜ் ஆயில் இருக்குது. மசாஜ் டெக்னிக் நம்ம பண்ணணும். மார்பகங்களை கீழேருந்து மேலே கீழேருந்து மேலே பண்ணணும், சைட்லேருந்து சென்டராக குவிக்கணும், சென்டர்லேருந்து சைடில் குவிக்கணும், மேலேருந்து கீழே அமுத்திடக்கூடாது. இந்த மாதிரி ப்ராப்பர் மசாஜ் மூலியமாகவும் பிரெஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணலாம், பிரெஸ்ட்டை வந்து என்லார்ஜ் பண்ணலாம். இதுக்கும் மேலே உணவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா பூசணி விதை. இப்போ இவங்களை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த பூசணி விதையெல்லாம் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்க சொல்லுவோம். அதாவது பாதாம் பாதாம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கணும், பூசணி விதை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கணும், வெள்ளரி விதை நூறு கிராமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் மெலான் சீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, தர்பூசணி விதை ஒரு நூறு கிராமு, சன்ஃப்ளவர் சீட்ஸ் சூரியகாந்தி விதைகள் அது ஒரு நூறு கிராம், சியா சீட்ஸ் ஒரு நூறு கிராமு, ஃப்ளாக்ஸ் சீடு ஒரு நூறு கிராம். இது எல்லாத்தையும் நூறு கிராம் எடுத்துட்டு கூட வந்து பாருங்கள், உங்களுக்கு வால்நட் பிடிக்கும்னா வால்நட்டும் சேர்த்துக்க சொல்லுவோம். வால்நட் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். அது கொஞ்சம் சிறு கசப்பு இருக்கும் இல்லைங்களா, இது எல்லாத்தையும் தனித்தனி தனித்தனியாக வறுத்துடணும். வறுத்துட்டு அதுக்கப்புறமா இது மொத்தத்தையும் கொஞ்சம் நெய் போட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துட்டோம் இல்லைங்களா, ஆல்ரெடி ஃப்ரைடு, கொஞ்சம் நெய் போட்டு இது எல்லாத்தையும் வறுத்து அதில் சாட் மசாலா போட்டுடணும். சாட் மசாலா உங்களுக்கு என்னென்ன மசாலா வேணுமோ எல்லாம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் டேஸ்டியாக சாப்பிட்றதுக்கு. இதை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆறுன பின்னாடி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடணும். காலையில் பதினோரு மணிக்கா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம சாப்பிட்லாம் ஸ்நாக்ஸாக. திருப்பி ஒரு மூணு மணிக்கா நம்ம சாப்பிடலாம் ஒரு ஸ்நாக்ஸாக. இது வந்து பாருங்கள் நல்ல ரிசல்ட் வரும், சரிங்களா? அது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த சோயா ப்ராடக்ட்ஸ், சோயா ப்ராடக்ட்ஸில் இந்த சோயா சங்க்ஸ் இருக்குது. இப்போ நம்ம ஃபாரின்லாம் போனோம்னா சாதா பால் கிடையாது. இந்த வேகன் டயட்லாம் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா பீனட் மில்க்கு, சோயா மில்க்கு இப்படி தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த சோயா ப்ராடக்ட்ஸ், அது வந்து டோஃபுவாக இருக்கலாம், இல்லை அந்த மீல் மேக்கராக இருக்கலாம். மீல் மேக்கர்ன்றது அது எல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் ஆகி அந்த இதுதான் மீதம் தான், பட் இருந்தாலும் அதையும் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இந்த சோயா சோயா பீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது இதெல்லாம் எடுக்கலாம். ஆனால் இது எக்ஸஸாக எடுக்க முடியாது. எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா மார்பில் ஃபைப்ரோசிஸ்டிக் டிசீஸ் ஆஃப் பிரெஸ்ட், மார்பகங்களில் சின்ன சின்ன நீர்க்கட்டி மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மார்பு வந்து மேஸ்டால்ஜியா அப்படிம்பாங்க, மார்பில் வலி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம இதை பேலன்ஸ்டாக தான் எடுக்க முடியும். பேலன்ஸ்டாக எடுக்கிறதுக்கு நம்ம ப்ரொஜெஸ்ட்ரோனை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். ப்ரொஜெஸ்ட்ரோன் வந்து பாருங்கள், இந்த பூசணி விதையில நிறையவே இருக்குது. அப்போ அதை நம்ம ஸ்நாக்ஸாக எடுக்கிறோம். சரி, அப்போ நம்ம இந்த மாதிரி சோயா ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நீங்கள் சோயா ப்ராடக்ட்ஸ் எடுங்க, நிறைய எடுக்காதீங்க. எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக சாப்பிடலாம். அப்படி இல்லை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு மில்க் ஷேக்காக சொல்லிக்கலாம், மில்க் ஷேக்காக சாப்பிடலாம். இப்போ நான் சொன்ன எல்லா விதைகளையும் நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுடுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில் எந்திரிச்சோடனே அந்த பவுட்ரு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளெண்டரில் போட்டுருங்க. பிளெண்டரில் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் பால் ஊற்றிடுங்க. பால் ஊற்றிட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும், நல்லா பிளெண்ட் பண்ணுங்கள். பிளெண்ட் பண்ணும்போது என்ன பண்ணுங்கள், ஒரு வாழைப்பழம் அதில் போட்டுக்கோங்க. வாழைப்பழம் போட்டு பிளெண்ட் பண்ணுங்கள். பிளெண்ட் பண்ணும்போது அது ஒரு ஸ்மூத்தி மாதிரி வந்துடும். ஏன்னா அதில் ஃப்ளாக்ஸ் சீட்ஸும் நீங்கள் வந்து வறுத்து போட்டு வச்சுருக்கீங்க இல்லைங்களா, ஒரு ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சி வந்துடும். அதை காலையில் குடிச்சிடலாம். அது நீங்கள் பிரிக் ஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுங்க. ஓகேங்களா? இது வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பிரெஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். அதில் வந்து நல்லா ஹனி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஹனி, உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதை போட்டு நீங்கள் அதை ரெகுலராக எடுக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரியும் எடுக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி கூட காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மில்க் ஷேக் குடிக்கலாம். எங்களுக்கு நாங்கள் ஸ்நாக்ஸ் எடுக்கிறோங்க, வெயிட் ஏறிடுமான்னு பயப்படுவோம், நாங்கள் வெயிட்டே ஏறக்கூடாது அப்படின்னா டிஃபனை கட் பண்ணிவிடுங்க. காலையில் ஸ்மூத்தி, அதுக்கப்புறம் ஒரு நேரம் அந்த ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம சொன்ன அந்த சீட்ஸ், இந்த சீட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுப்பாங்க. கொஞ்சம் வெல்லம் போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா பாகு லைட்டாக வெல்லம் உருகுனா போதும். இந்த மொத்த சீட்ஸையும் போட்டு ஒரு ட்ரை ட்ரை சீடு, அது ஒரு லட்டு மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு பேஸு, அதுக்கு பேஸ் வந்து பாருங்கள், கொஞ்சமாக கடலை மாவு நெய்யில் வறுத்து நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அந்த பாகு காய்ச்சி ஒரு சீடு நீங்கள் அந்த லட்டு செஞ்சு வச்சிங்கன்னா காலையில் ஒரு லட்டு, ஈவினிங் ஒரு லட்டு சாப்பிட்லாம். இதுவும் நல்ல பிரெஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணும். அதே மாதிரி பாருங்கள், கரெக்ட் சைஸ் பிரேசியர் அப்படின்றது போடுங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்தோடனே கொஞ்சமாக ஆலோவேரா, இல்லைன்னா குளிச்சு முடிச்சிட்ட பின்னாடி நம்ம இவ்வளோ நல்ல ஆலோவேரா பிரெஸ்ட்டுக்கு நல்லா கொடுத்து பிரெஸ்ட்டை மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஜெல்லெல்லாம் அப்சார்ப் ஆன பின்னாடி நீங்கள் உங்கள் ஆஃபீஸ் போங்க. இல்லை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா பிரேசியர் போட்டு உங்களோட ஒர்க் செய்யுங்க, நைட்டி போட்டுக்கோங்க. திருப்பி நைட் ஒரு முறை இந்த பிரேசியர் கழட்டிட்டு தூங்கும்போது பிரேசியரோட தூங்க வேண்டாம். பிரேசியர் கழட்டிட்டு இந்த ஆலோவேரா ஜெல் போட்டு மசாஜ் பண்ணிட்டு படுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து பாருங்கள் பிரெஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கும் மேலே நான் சொன்ன உணவு முறைகள், நல்ல கீரை, காய், பழம் நிறைய சேர்த்துக்கோங்க. ஒரு பேலன்ஸ்டான டயட் எடுங்க, நல்லா தூங்குங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் அப்படின்றது வாழுங்க. வாழும்போது இதுவும் சாத்தியம்தான், கவலைப்பட வேண்டாம். நிறைய பேர் இது ஐம்பது வயசில் பிரெஸ்ட் டெவலப் ஆகுமா, அறுபது வயசில் பிரெஸ்ட் டெவலப் ஆகுமா? தாராளமாக அறுபது வயசில் கூட பிரெஸ்ட்டை நீங்கள் டெவலப் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி சில பல சிம்பிளான ட்ரிக்ஸ் செய்யும் மூலியமாகவே. ஆக இந்த அதுக்கும் மேலே ரொம்ப வந்து எங்களுக்கு சட்டுன்னு வரணுங்க அப்படின்னாலும் சட்டுன்னாலும் அந்த நான் சொன்ன அளவு தான் வரும் மெடிசன்ஸ்னாலையும். அதையும் நீங்கள் சேர்த்து எடுக்கும்போது இன்னுமே நல்ல ரிசல்ட்ஸ் வரும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.